Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017 Kadakam. கடகராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ராகு 3ஆம் வீட்டிலும் கேது 9ஆம் வீட்டிலும் இருந்து கொண்டு உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருந்தனர். சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்தாலும் மனம் நிம்மதியாக இருந்தது இல்லையா? இனி 8/1/2016 முதல் ராகு பகவான் 2ஆம் வீட்டிலும் கேது பகவான் 8ஆம் வீட்டிலும் இடப்பெயர்ச்சி ஆகிவிட்டார்கள். எந்த காரியம் செய்தாலும் சுயமாக சிந்தித்து செயல்படும் நீங்கள் யாருக்காகவும் உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். தொழில் வேலை தவிர கலை, ஓவியம், கவிதை, எழுத்து, இசை, நாட்டியம் என்று வேறு ஒரு விஷயத்தில் திறமையை வெளிப்படுத்தும் நாட்டம் கொண்டவராக இருப்பீர்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்ட நீங்கள் எப்போதும் கனவுலகில் மிதந்து கொண்டிருப்பீர்கள். சதா நேரமும் எதையோ பறிகொடுத்தது போலவே முகத்தை வைத்துக் கொண்டு சிந்திக்கும் நீங்கள் சந்தோஷமாக முகத்தை வைத்துக் கொண்டாலும் அந்நியமாகவே இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நீங்கள் முன்கோபத்தில் டாக்டரேட் வாங்கியிருப்பீர்கள். உங்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அதை விட்டு விட்டு நாய் வாலை எளிதாக நிமிர்த்தி விடலாம் என்று முணுமுணுப்பது என்பதற்கு 30 தடவை மனசை மாற்றிக்கொள்ளும் உங்களை நீங்களே புரிந்து கொள்வது சிரமம்தான். அந்தர்பல்டி அடிப்பது அல்வா சாப்பிடுவது மாதிரி. தொழில் செய்வதற்கு ஏற்ற ராசி. ஆனால் ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யும் தொழிலாக இருக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சிரமப்பட்டாலும் பின்பகுதியில் வசதி வாய்ப்புடன் சிறப்பாக வாழ்வீர்கள். பல விஷயங்கள் யோகமான ராசியாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை ஓஹோ என்று சொல்ல முடியாதபடிதான் இருக்கும். விட்டு கொடுத்துத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். படிப்பு, வேலை, திருமணம் என்று ஏதோ ஒரு காரணத்தால் வெளிநாட்டு வாசம் எளிதில் உங்களை வந்து சேரும். காசை அளந்து அளந்துதான் செலவு செய்வீர்கள். ஆற்றிலே ஓட்டாலும் அளந்து ஓடு என்ற பழமொழிக்கு விளம்பரதாரர் போல் செயல்படுவீர்கள். சுயநலம் இல்லாதவராக இருந்தாலும் நான் என்ற நினைப்பு சற்று தூக்கலாகத்தான் இருக்கும். பாராட்டு புகழும் எளிதில் மயங்கி விடுவீர்கள். எப்படியோ பிரபலமானவராக இருக்கும் நீங்கள் அரசியல், சினிமா, வக்கீல், பத்திரிகையாளராக இருந்தால் கூடுதல் புகழ் நிச்சயம். சிந்தித்து சிறப்பாக செயல்புரியும் தங்களை குறை கூறுவது சிரமம். அப்படியே கூறினால் கூறுபவர்களுக்கு சிரமம். கடகராசி மனசுக்காரன். சந்திரனின் சொந்த வீடு, குருவுக்கு உச்ச வீடு, செவ்வாய்க்கு நீச வீடு. அதனால்தானோ என்னவோ கடகராசிக்காரர்கள் மனசுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இரண்டாம் இடத்தில் ராகு என்பது அப்படியொன்று விசேஷமான இடம் கிடையாது. தனம், வாக்கு, குடும்பம் மூன்றிலும் ராகு இருப்பது மும்முனை தாக்குதல் போலத்தான். பணத்தட்டுப்பாடு அவ்வப்போது பயமுறுத்தும். குறித்த நேரத்தில் பணம் கொடுக்கும் நல்ல உள்ளங்கள் கூட 4-5 முறை அலைந்த பிறகுதான் பணம் கொடுப்பார்கள். மனசாட்சியுடன் அடிக்கடி கருத்து வேற்றுமை ஏற்பட்டு உங்களுக்கு நேர்மை சோதனைக்குள்ளாகும். ஆபத்தும் பாவமில்லை சில அதிரடி முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள்.
மனதிற்கு இஷ்டமில்லாத சில விஷயங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். பணியில் ஏற்படும் இந்த குழப்பங்கள் குடும்பத்தில் சில சலசலப்புகளை உண்டாக்கும். பேச்சில் எரிச்சலையும் கோபத்தையும் கொஞ்சம் குறையுங்கள் என்றால் கேட்கவா போகிறீர்கள்? எதை தின்னால் பித்தம் தெளியும் என்ற நிலையில் இருக்கும் உங்களை உங்கள் கையாளாதனத்தை குத்தி காட்டுவதும் சொல்லி காட்டுவதும் உங்கள் எரிச்சலை வைக்கும் தானே. சரி, 11 வருடங்கள் தானே பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்ல வந்தேன். அட, நம்ம குரு பகவான் அல்லவா ராகுவுடன் இணைகிறார். சூரியனின் நண்பனாயிற்றே. அவர் வீட்டை ராகு தோஷம் செய்ய விட்டு விடுவாரா என்ன? கவலையை விடுங்கள். ராகு அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் போதெல்லாம் லகானை பிடித்து இழுத்து கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவாரே. அதனால் மேலே சொன்னதில் 25% மட்டுமே நடப்பதற்கு வாய்ப்புள்ளது. ராகு திசை ராகு புத்தி நடப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அவர்களுக்கு 80% மேலே நடக்க வாய்ப்புண்டு. சரி, 8இல் இருக்கும் கேது எந்த அளவிற்கு உங்களை தூக்கிவிடப் போகிறார் என்று பார்த்தால் இது போதாது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. உடல் நலனின் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பிப்ரவரி மார்ச் மாதம் 2016 சிலருக்கு மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்படும். வேலையில் இடமாற்றம் கிடைத்து குடும்பத்தை பிரிந்து இருக்க நேரிடும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான சூழ்நிலை இருக்காது. சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதில் ஒரு தயக்கம் இருக்கும். குருவின் பார்வை 7ஆம் இடத்திற்கு கேதுவிற்கு கிடைப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கேது திசை கேது புத்தி நடப்பவர்களை சற்று கவனமாக இருப்பது நல்லது. பணவரவு தேவைக்கும் குறைவாகவே இருக்கும் என்பதால் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்களுக்கு பண உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தினால் உங்கள் சேமிப்பு குறையலாம். பணத்தின் முழு கட்டுப்பாட்டிற்குள் நீங்கள் இருப்பீர்கள். குணம், மனம், சினம் மூன்றுமே பணத்தின் வரவு செலவுகளை பொறுத்தே அடிக்கடி மாறி மாறி இம்சிக்கும். முன்னெல்லாம் இப்படி இல்லைங்களே என்று உங்களை சுற்றி உள்ளவர்கள் அடிக்கடி தங்களை தாங்களே சமாதானம் செய்து கேட்கலாம். வெகு சிலருக்கு மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து போதும் போதும் என்ற அளவிற்கு பணத்தை கொடுத்து திக்குமுக்காடச் செய்து விடுவர். நாய் விற்ற காசு குறைக்காது என்ற மனோபாவம் உள்ளவர்களுக்கு சாத்தியம் விஷயம் இது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு தோன்றினாலும் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் மனதிற்குள் அன்பு வைத்திருப்பார்கள். பரிகாரம்: 7 வாரம் விநாயகரை வழிபட்டு ஞாயிற்றுக்கிழமை அர்ச்சனை செய்யவும். முடிந்தால் கோயிலுள்ள நவகிரகத்தை 9 சுற்று சுற்றி வேண்டுதல்களை முன்வைத்தால் சோதனைகள் மறைந்து மனதில் நிம்மதி பிறக்கும். ஏழை மாணவர்களின் கல்விக்கான உதவிகளை உங்கள் சக்திக்கேற்றவாறு செய்யலாம்.